மாசாணி அம்மன் கோவில் நல்லா என்ஜாய் பண்ணோம். செம சூப்பர். மக்களே, கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. நான் ஒரு புண்ணியம் பண்ணதுனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. என் கணவர் அனுமதியோடு, அதோட என் கணவர் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் போயிட்டு வா என்று சொல்லி
பகவத் மாதிரி
இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
செருப்பு நம்ம எங்க விட்டோம்?
செருப்பு எங்கே விட்டோம்? செருப்பே போடல நாங்கள்.
இல்ல இல்ல, கோயிலாண்ட இருக்கு. ஆ, இங்கே தான் பாரு ஹோட்டலு.
எங்கே? இங்கேவா?
இங்கே தான் சொன்னாங்க. வேற வழி அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் இருக்குது அப்படின்னாங்களா?
பாருங்க மக்களே, கடைங்கள்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது.
எங்க இருக்கு
செமையாக இருக்குது. என்னென்ன விற்கிது பாருங்க, திங்ஸ் எல்லாம். கிளி கிளி. ஓ
வீடியோ எடுக்கிறீங்க? எடுக்கலையா நீங்களாம்?
ஷாப்பிங்.
வடக்கு கோபுரம்.
வடக்கு கோபுரமா? இங்கே பாரா, ரிங்கு என்ன வேணுமாடா? ரிங்கு. ஆ, ஏன் எவ்வளோண்ணா இந்த ரிங்கெல்லாம்?
எதுங்க மேடம்?
இது ரொம்ப சின்னதாக இருக்குது. பெருசாக இருந்தா ரிங்களே இதே மாதிரி.
அதில் பெருசு இருக்கு உங்களுக்கா?
ம், என் சைஸுக்கு தான்.
ஆ, வாரம் வரோம். இப்போ ஏதோ வாங்கினாங்க.
சைஸ் எனக்கு அந்த மாடல் பிடிச்சிருக்கு. ஆ.
30 ரூபாங்க.
இது 30 தான்.
இது எஸ்எஸ்.
போடு அம்மா கையில், அம்மா கை.
மோதிர விரலுக்கு போட்டால் தான் செட் ஆகும். அந்த விரலுக்கெல்லாம் செட் ஆகுங்களா?
இதில் போடக்கூடாதுல்ல?
மோதிர விரலுக்கு தான் போடணும்.
நல்லா தங்கம் போட்டிருக்கேரே. நீ போட்டு பாருப்பா ராஜா. நீ என்ன இதை நான் போட்டு பாரு.
இது போதுமா?
சரி போட உடனே. ம், சின்ன நான் அது எனக்கு எடுத்தேன். சரி சரி.
நான் சின்ன போகிறேன்.
இந்த கையில் போடுறா பாரு, இதில் போடு அம்மாக்கு. ஏற்கனவே
ஆஹா, போகாது. டைட் இது பேர்.
போடு போடு, அம்மா போடு போட.
அமுத்தி போட்டு சிக்கிடுச்சுன்னா?
ஆ.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
ஆ, அதுக்கு மேலே வேணாம்.
அப்படி இப்படி இப்படி அப்படி இப்படி காமிங்க. மறைக்காத லைன் அது ஆனில் இருக்குல்ல அது.
இந்தாங்க.
மேலே 30 ரூபாய். நல்லா இருக்கு. எஸ்எஸ் கலரே போகாது. அது சில்வர் தானே? 20 சைஸ் போடணும்.
இருங்க, நீங்களா அப்போ பெருசா
இது நான் கொடுத்தது 20. உங்களுக்கு வேற 20 தரேன். இது அது ஒன்று தானே?
வெயிட் பண்ணுறாங்களா? அது கொடுங்க.
அது 10.
போயிட்டாங்களா? இருக்கிறாங்களா?
போயிட்டாங்க எப்பயோ.
ஐயோ சரிங்க, நான் வரேங்க. அவங்க போயிட்டாங்க.
சரிங்க மேடம்.
ஹேண்ட்பேக் வாங்கி இதோ அப்படி போவாங்க.
எங்கே போகிறாங்க?
ஸ்லோ மோஷன் எடுக்கணுமா? வாங்க பட்டை போட்டுட்டே நிக்கிறான். கேட்டா அப்ப பார்த்தா நைட்டா இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தா
ரைட் சைடு அப்படி விடு. ஆ.
நாங்கள் ஹோட்டல் போக போகிறோம். ஹோட்டல் kanchi ammu kutty hotel போய் டிஃபன் சாப்பிட்டு ஓகேவா? Bye, see you.